ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. ஐந்து அப்பங்களை ஆயிரமா சொல்லமா? ஐந்து
அப்பங்களை ஆயிரமாய் பெருக செய்தார்.
5000 ஆண்களுக்கு
வயிறார உணவா 5000 ஆண்களுக்கு
வயிறார உணவளித்தாய். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்வோம். சொல்லுமா?
பாடி
கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்வோம். பொன்னோடும் பொருளோடும் புறப்பட செய்தாரே.
பொன்னோடும் பொருளோடும்
புறப்பட செய்தாரே. பலவீனம் இல்லாமலே பாதுகாத்து நடத்தினாரே. எல்லாரும் அறிக்கை செய்யலாமா?
ஒரு பலவீனம் இல்லாமலே
பாதுகாத்து நடத்தினாரே. பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்வோம். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்வோம். காடைகள் வரவழைத்தார், மன்னாவால் உணவளித்தார். சொல்லமா?
காடைகள் வரவழைத்தார், மன்னாவால் உணவளித்தார்.
கற்பாறையை பிளந்து தண்ணீர்கள் ஓட செய்தார். சொல்லமா? கற்பாறையை பிளந்து தண்ணீரை ஓட செய்தார். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்வோம். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்வோம். கொஞ்சத்தை கண்டு குழம்பாதீங்க, இருக்கிறத கர்த்தர் பெருக செய்வார். அந்த அம்மா சொல்றாங்க, கொஞ்சம் என்ன, ஒரு கோடி எண்ணெய் தான். அந்த ஊழியக்காரர் சொல்றாரு, போ நிரப்பு, வெறும் பாத்திரத்தை நிரப்பு, வெறும் பாத்திரத்தை ரெடியா வச்சுக்கோங்க.
வெறும் பாத்திரத்தை ரெடியா வச்சுக்கோங்க.
ஆமென்.
கர்த்தர் உங்களை நிரப்ப போகிறார். உங்க வாழ்க்கையில குறைவா இருக்கு நிரப்ப போகிறார்.
ஹalleluya. ஆமென்.
எதுல நீங்க குறைவா இருக்க நினைக்கிறீங்களோ, சமாதானத்துல குறைவா இருக்கீங்களா, ரெடி ஆயிடுங்க.
ஆமென்.
நீ கர்த்தர் நிரப்ப போகிறார்.
ஹalleluya. ஷபலதலா சபலபல.
ஆசீர்வாதத்துல குறைவா இருக்க நினைக்கிறீங்களா, ரெடியா இருக்கீங்க. உங்க ஆசீர்வாதம் கர்த்தர் நிரம்பி வழியை செய்ய போகிறார், நிரப்ப போகிறார், நிரம்பி வழியை செய்ய போகிறார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
மற்றவருக்கு கர்த்தர் கொடுக்க செய்வாராக.
ஆமென்.
அல்லேலூயா. முதலாவது தேவன் ராஜ்யத்தை தேடுங்க. முதலாவது தேவன் ராஜ்யத்தை தேடுங்க.
ஆமென்.
அவருடைய நீதியை தேட ஒப்பு கொடுங்க. என் மகளே, என் மகனே, அன்பானவர்களே, பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க.
ஆமென்.
ஆண்டவரே, நாங்க முதலாவது தேவன் ராஜ்யத்தை தேட கிருபை தாங்க ஆண்டவரே. மற்ற இடத்துல நாங்க தேடி ஓடக்கூடாது, மனிதர்கள் தேடி ஓடக்கூடாது, தண்டல்கார் லோன்கார் தேடி ஓடக்கூடாது.
ஆமென்.
ஆண்டவர் சமூகத்துல நம்மளுடைய ஊழியத்தில் என்ன கொடுத்திருக்க கர்த்தர் அதுதான் பெருக செய்தார்.
ஆமென்.
சின்ன போனு, ரிப்பேர் ஆன மைக்கு, ரிப்பேர் ஆன மிக்சர், தண்ணி ஒழுகுன இந்த தளங்கள், ஓடுகள், இதெல்லாம் தான் கர்த்தர் மாற்றி நம்மளை பெருக்கத்தின் பாதையில கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஆமென். ஆமென். ஹalleluya.
நம்ம வெளியில கேட்பாங்க, உங்க மக்கள், என் மக்கள் தான், எங்க மக்கள் மூலியமா தான் கர்த்தர் ஊழியத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
எல்லாரும் பாரத்தோடு ஜெபிக்கிறவர்கள், எல்லாரும் இணைந்து ஊழியம் செய்கிறார்கள், எல்லாரும் தேவனுடைய ராஜ்யத்தை எழும்பி கட்டி கொண்டு இருக்கிறார்கள். யார் நம்மளை பலவீனமா பார்த்தார்களோ, யார் நம்மளை குறைவாக பார்த்தார்களோ, அவர்கள் முன்பாக கர்த்தர் நிறைவாக்கி தலை உயர செய்கிற தேவனாக இருக்கிறார்.
ஆமென். தீபாலாதரா ஷபாக்கரபல.
நம்மளை உயர்த்துகிற தேவனாகவே இருக்கிறார்.
ஆமென்.
நம்ம குறைவெல்லாம் நிறைவாக்குற தேவன்.
ஆமென்.
என்கிட்ட என்ன எவ்வளவு இருக்குன்னு ஆண்டவர் பார்க்க மாட்டாரு, என்ன இருக்குன்னு பார்க்கிறாரு.
ஹalleluya.
அன்பானங்களே, பிரியமான, நான் சொல்றது புரியுதுங்களா? உங்ககிட்ட எவ்வளவு அதிகமா இருக்குது பார்க்கிற தேவன் அல்ல, உங்ககிட்ட என்ன கொஞ்சமா இருக்கிறது பார்க்கிறாரு. என்ன தாளது உங்ககிட்ட இருக்குது பார்க்கிறாரு. அந்த எல்லாரும் நிறைய எடுத்து போடுறாங்க, 2 காசு போட்டாங்க பார்த்தீங்களா? ஆண்டவர் தான் சொல்றாரு, மற்றவங்களா உள்ள இருந்து எடுத்து போட்டாங்க, இந்த அம்மாக்களோ அந்த அம்மாவோ சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் எடுத்து போட்டாங்க. இதுதான் பெரியது என்று ஆண்டவர் சொல்றார்.
ஆமென். ஹalleluya.
அன்பானவர்களே, பிரியமானவர்களே, நீங்க எவ்வளவு ஞானமா இருக்கீங்க, எவ்வளவு அதிகமா பணம் வச்சிருக்கீங்க, ஆண்டவர் பார்க்கிற தேவன் அல்ல. உங்ககிட்ட என்ன கொஞ்சம் இருக்குதோ அதுதான் கர்த்தர் பெருக்கத்தை செய்வார்.
ஆமென்.
கொஞ்சம் ஒரு கோடை எண்ணெய் தான், வேற வழியே இல்லை.
ஓ ரதலா ஷபலா கரபலதரபலபல.
2 பிள்ளைகளை அடிமையா கொண்டு போற சொல்றாங்க. உங்ககிட்ட என்ன இருக்க சொல்லு. அந்த ஊழியக்கார பணத்தை எடுத்து நீட்டலைங்க. உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதுதான் கர்த்தர் பெருக செய்வார்.
ஆமென்.
உங்ககிட்ட கையின் உழைப்பு இருக்குதா, கர்த்தர் அதிலே பெருக செய்வார்.
ஆமென். பெருக செய்வார்.
கர்த்தர் உங்க கை உழைப்பு இருக்குதா, கர்த்தர் அது உங்களுக்கு பெருக செய்வார்.
ஆமென். பெருக செய்வார்.
நல்லா ஜெபிக்கிற உங்களுக்கு கர்த்தர் தாளந்து கொடுத்திருக்கிறாரா, இன்னும் அதிகமாக ஜெபிக்கும்படியாக பலன் கொடுப்பார்.
ஆமென்.
ஆண்டவருடைய ஊழியத்திலே இன்னும் பங்கு பெறும்படியாக, சபையில் செய்யும்படியாக, ஆண்டவருடைய ஊழியத்தை நிறைவேற்றி முடிக்க ஆமென் நிறைய தாளந்துகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரா, அதிலே கர்த்தர் பெருக செய்வாராக, அதிலே கர்த்தர் சுரக்க செய்வாராக.
ஆமென். ஆமென். ஆமென்.
எது குறைவா இருக்குதோ அதை கர்த்தர் சுரக்கவும் செய்வாரு, அது பெருக்கவும் செய்வாரு, அநேக பேருக்கு ஆசீர்வாதமாக கொடுக்கவும் செய்வாரு. கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க.
ஆமென். ரபலாதரா
தகப்பனே, எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஐயா, முதலாவது தேவன் ராஜ்யத்தை தேட எங்களுக்கு கிருபை தாங்கப்பா.
ஆமென். கிருபை தாங்க, தாங்கப்பா.
உம்மை தேட கிருபை தாங்கப்பா. எங்கள் நெருக்கடியை கண்டு போராட்டத்தை கண்டு அல்லப்பா, எங்கள் வெறுமையா இருக்கிற பாத்திரத்தை நிரப்புகிறவரே, எங்க கிட்ட இருக்கிறதை கொண்டே பெருக்கிறதை செய்கிற தேவனே, எங்க கிட்ட என்ன தாளந்து கொடுத்திருக்கீங்க ராஜாவே, அதை கொண்டு எங்களை பெருக செய்யுங்கப்பா.
ஆமென். நிரப்புங்கப்பா. ஆமென். பெருக செய்யுங்க.
ஒவ்வொரு என் பிள்ளைகளுக்கு ஒவ்வொருக்கும் ஒரு தாளந்து கொடுத்திருக்கீங்கப்பா. ஆத்தும பாரத்தை தாளந்து கொடுத்திருக்கீங்கப்பா. சுவிசேஷம் அறிவிக்கிற தாளந்து கொடுத்திருக்கீங்கப்பா. நல்ல பாட்டு பாடுகிற தாளந்து கொடுத்திருக்கீங்கப்பா.
ஆமென். ஆமென்.
நல்ல சமையல் செய்யற தாளந்து கொடுத்திருக்கீங்கப்பா.
ஆமென்.
சர்ச்செல்லாம் சுத்தம் பண்ணிக்கிற நல்ல தாளந்து கொடுத்திருக்கீங்கப்பா. நல்ல ஆராதனை செய்கிற தாளந்து கொடுத்திருக்கீங்க சப்பாவே.
ஆமென்.
இந்த பிள்ளைகளை கொண்டு இந்த ஊழியத்தின் எல்லைகளை இன்னும் விரிவுபடுத்தும்படியாக, இன்னும் ஊழியத்தின் வேகத்தை அதிகரிக்கும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
என் ஜனங்கள் மனதார ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே. என் ஜனங்கள் நிரம்புகிற ஆசீர்வாதத்தை அனுபவிப்பார்களாக.
ஆமென்.
நிரப்பி வழிந்தோடுகிற ஆசீர்வாதத்தை அனுபவிக்கும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே.
அனுபவிக்கட்டும்,
என் ஜனங்களுடைய வாழ்க்கையில குறைவென்று இருக்கக்கூடாது ஆண்டவரே, நிறைவாக இருக்க கிருபை தரும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே.
இருக்கக்கூடாது. ஆமென்.
பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு வாழும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே.
ஆமென்.
அநேக சாதிகள் கடன் கொடுக்கிற வாழ்க்கை வாழும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே.
ஆமென்.
உங்க கரங்களை ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறேன். இந்த வெயில் காலத்துல யாருக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராதபடிக்கு என் மக்களை, சபை மக்களையும் என் தேசத்து மக்களையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. ஊழியத்தில் என்னை எழுப்புங்க ஆண்டவரே. என் சபை மக்களை எழுப்புங்க ஆண்டவரே. என் தேசத்தை எழுப்பும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே.
ஆமென். தேசத்தை ஜெபிக்கிறோம்.
கிருபையினால் மூடிக்கொள்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் என்று நல்ல பிதாவே.
ஆமென்.
எல்லாரும் சேர்ந்து சொல்ல, என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமென்.
ஆமென்.
கர்த்தராகிய இயேசுவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவின் ஐக்கியமும் இன்றைக்கும் என்றைக்கும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Hallelujah.